அனைவருக்கும் வணக்கம். இந்தியர் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீக்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம். இந்தியர் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீக்கற்ற தேசம் படைக்க நம் கைகளை இணைத்துக் கொள்வோம். இந்தியர் என்று சொல்வோம், அந்த சொல்லில் பெருமிதம் கொள்வோம். தீக்கற்ற தேசம் படைக்க நாம் கைகளை இணைத்துக் கொள்வோம். நம் மொழிகள் வேறாயினும் நாம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாயினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. நம் மொழிகள் வேறாயினும் நாம் ஒரு தாய் மக்களே. நம் நிறங்கள் வேறாயினும் நம்மில் வேற்றுமை இல்லையே. எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது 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 எங்கள் பாரதம். யுத்தங்கள் மாறணும், சமாதானம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும். யுத்தங்கள் மாறணும், சமாதானம் பிறக்கணும். ஜாதி வேற்றுமை இல்லாமல் நாம் ஒன்றாய் வாழணும். இளைஞர் சமுதாயம் என்றே எழுந்து நீதியை நாட்டணும். நாம் தேசத்தை உயர்த்தணும். இளைஞர் சமுதாயம் என்றே எழுந்து நீதியை நாட்டணும். நாம் தேசத்தை உயர்த்தணும். எங்கள் பாரதம், இது எங்கள் பாரதம், எங்கள் பாரதம், இது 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 எங்கள் பாரதம். நன்றி.